Hello friends, welcome to secret of samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நாம் பார்க்க போகிறது ஒரு ரேரான கீரை வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து கிராமத்து சைடில் இப்போவுமே அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு கீரை தான். ஆனால் நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. இது வந்து கடைகள்லையும் கிடைக்காது. உங்கள் வீட்டு தோட்டத்தில் இடம் இருந்துச்சுன்னா அங்கே களைச்செடியோட களைச்செடியாக அது வந்து முளைச்சிருக்கும். இது வந்து சாரணை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இதை சாட்டின கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து மூக்கிரட்டை கீரையும் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லி சிலர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது ரெண்டும் ஒன்று கிடையாது. ரெண்டுமே ஒரே ஃபேமிலி சேர்ந்த வேற வேற கீரை. ஆனால் பெனிஃபிட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டும் சேமாக தான் இருக்கும். இது வந்து மலச்சிக்கல் இருந்தால், அப்புறம் பைல்ஸ் இருந்தால் அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கிட்னிக்கு, அப்புறம் லிவர் ஹெல்த்துக்கு இது வந்துட்டு ரொம்பவே நல்லது. கண்ணுக்கும் கூட இது ரொம்ப நல்லது. நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கீரை. ப்ரோட்டீன் இருக்குது, இதில் வந்து கார்ப்ஸும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நீங்கள் சூப்பாக வச்சு குடிக்கலாம், இல்லை நம்ம நார்மலாக கடைவோம்ல அந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிடலாம். இன்றைக்கி இந்த கீரை வச்சு நம்ம சூப் செய்ய போகிறோம். சரி வாங்க, டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்படி இந்த சூப் செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ப்ரெஷர் குக்கரில் நான் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு கை அளவுக்கு சாரணக்கீரையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த லீவ்ஸை இதை வந்துட்டு சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு கீரை போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கப் சூப் கிடைக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு பாதி தக்காளி அதையும் நறுக்கி வச்சுருக்கேன், இதில் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக சிக்கன் மசாலா பொடி சேர்த்திக்கோங்க. நான் வந்துட்டு எவரெஸ்ட் சிக்கன் மசாலா பொடி சேர்த்துறேன். இது வந்து ஆப்ஷனல், இருந்தால் கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க, நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூட ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி இதை வந்து ஒரு ரெண்டு விசிலுக்கு நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு இந்த கீரை எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணியை தனியாக வச்சுக்கோங்க. இது அப்புறமேட்டு நம்ம சூப்பில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதை வடிக்கணும்லாம் அவசியம் இல்லை, நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியிலேயே வந்துட்டு இது கலந்துக்கலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சிருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் நெய். நெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து பட்டர் கூட சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற இந்த சூப் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு பெப்பர் சேர்த்திக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். உங்களுக்கு சூப் வந்து தண்ணியாக இருந்தாலே பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் இப்படியே கொதிக்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் திக்காக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட saaranai keerai soup ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த கீரை சூப்பை வந்துட்டு சர்விங் பவுலில் ஊற்றி சர்வ் பண்ண வேண்டியதுதான்.
ரொம்பவே ஹெல்தியான ஒரு சாரணை கீரை சூப் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மறந்து போன கீரைகளையும் நம்ம வந்துட்டு கிடைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணோம்னா நம்ம தொடர்ச்சியாக அதை வந்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படி எனக்கு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ என்னோட ஃபியூச்சர் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ வியூவர்ஸ். Bye bye.